Hi friends, welcome to Gomu's Lifestyle. சீப்பு வச்சு தலை வாருனா சீப்பு ஃபுல்லாக முடியாக வருதா? ஒரு முடி கூட கொட்டாமல் நீளமாக அடர்த்தியாக வளரணும்னா இந்த ஒரு தண்ணி மட்டும் இருந்தால் போதும். முடி காடு மாதிரி நல்லா அடர்த்தியாக வளரும். வெள்ளை முடி இருந்தால் கூட கருமையாக மாறிடும். இன்றைக்கான வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சூட்டை தணிக்கக்கூடிய ஒரு பொருள். முடி கொட்டுது அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் உடம்பு அதிக சூடாயிருச்சுதுன்னா முடி கொட்டுற பிரச்சனை வரும். முடி கொட்டுத பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இந்த வெந்தயம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வெந்தயத்தில் வெந்தயம் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்கலாம். மறுநாள் காலையில் பார்க்கலாம். வெந்தயம் நைட்டு ஃபுல்லாக ஊறி நல்லா பெருசாக மாறி இருக்குது. அந்த தண்ணியோட கலரும் மாறி போய் இருக்குது. இப்போ இதை என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கிறேன். அந்த வெந்தய தண்ணியோட வெந்தயத்தை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். சில பேருக்கு உடம்பு அதிகமாக சூடாயிருச்சுதுன்னா அடிவேர் வலி அதிகமாக இருக்கும். அப்படி உள்ளவங்க இந்த வெந்தயத்தை ஊற வச்சு அந்த தண்ணியோட மென்று சாப்பிட்டீங்க அப்படின்னா உடனே அடிவயிறு வலி குணமாயிரும். வெந்தயத்தை நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை இன்னொரு பவுலில் மாற்றிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அலசி அந்த வெந்தயத்தோட சேர்த்துக்கலாம். ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சீப்பு போட்டு தலை வாரும் போது கொத்து கொத்தாக முடி கொட்டுது அப்படின்னா அரைச்சி வச்சிருக்க வெந்தய பேஸ்ட்டை தலைமுடி வேர்க்கால்களெல்லாம் நல்லா அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு முடி கூட கொட்டவே செய்யாது. அதே மாதிரி முடி நல்லா அடர்த்தியாக வளரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெந்தய பேஸ்ட்டை தலைமுடிகளில் ஊற வச்சுட்டு இந்த ஒரு தண்ணி வச்சு தலையை வாஷ் பண்ணி பாருங்கள். உங்கள் முடி நீளமாக அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும். இது என்ன தண்ணி அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். கருவேப்பிலை உருவி எடுத்திருக்கேன். நல்ல தண்ணி வச்சு அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கிறேன். நல்ல ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும் கருவேப்பிலை முடி வளர்ச்சியை தூண்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தையும் சேர்த்துட்டு கருவேப்பிலை முங்குற அளவுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டே ரெண்டு பொருள் தான் சேர்த்துருக்கோம். இந்த ரெண்டு பொருளும் உங்கள் முடி அதிவேகமாக வளர்றதுக்கு ரொம்பவே உதவும். 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆன் பண்ணி இதை நல்லா கொதிக்க விடணும். தீயை லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். கூட்டி வச்சிட்டோம் அப்படின்னா தண்ணி தான் வற்றும், அதில் இருக்கிற சாறு இறங்காது.
தீயை கம்மியாக வச்சு ஒரு 5 to 7 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி கொதிக்கும் போது அதோட கலர் வந்து மாறி வரும். தீயை நம்ம லோ ஃப்ளேமில் வைக்கும்போது அந்த கருவேப்பிலையோட சாறும் வெந்தயத்தோட சாறும் தண்ணியில் நல்லாவே இறங்கும். தண்ணியை ஒரு 7 நிமிஷத்துக்கு கொதிக்கும் போது இப்போ அந்த கருவேப்பிலையோட கலர் வந்து பச்சையாக இருக்குது. அது நல்லா கொதித்து வரும்போது அதோட கலர் வந்து மாறி வரும். வெந்தயம் வந்து நல்லா ஊறி போய் நல்லா அதோட சாரெல்லாம் தண்ணியில் இறங்கிருச்சுது. தண்ணியோட கலரும் மாறிடுச்சுது. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற விட்டுறலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். உங்களுக்கு முடி அடர்த்தியாக காடு மாதிரி வளரணும், வெள்ளை முடியெல்லாம் கருப்பாக மாறணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு தண்ணியை மட்டும் யூஸ் பண்ணுனா போதும். இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நல்லா ஆறிடுச்சுது. இன்னொரு பவுலில் தண்ணியை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்தாச்சு. கருவேப்பிலையோட சாறும் வெந்தயத்தோட சாறும் தண்ணியில் இறங்கி நல்லா தண்ணியோட கலர் மாறி போய் இருக்குது. இப்போ இதில் ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். நீங்கள் உங்கள் தலைக்கு எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்களோ அதை இந்த தண்ணியோட சேர்த்துக்கலாம். சீவைக்காய் யூஸ் பண்ணுவீங்கன்னா அதை கூட இதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் தலைமுடிக்கு எவ்வளோ ஷாம்பு போடுவீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஷாம்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த ஷாம்பை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியோட ஷாம்பு நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துட்டு வெந்தய பேஸ்ட்டு தலைக்கு அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் இந்த தண்ணி வச்சு தலையை வாஷ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு முடி கூட கொட்டாது. வெள்ளை முடி இருந்தாலும் கருப்பாக மாறிடும். முடியும் நல்லா அடர்த்தியாக காடு மாதிரி வளர ஆரம்பிக்கும். இல்லை வெந்தய பேஸ்ட்டுலாம் என்னால் தலையில் ஊற வைக்க முடியாது அப்படின்னா நீங்கள் எப்பவும் குளிக்கும்போது ஷாம்பு தேய்ச்சி குளிப்பீங்களா, அந்த மாதிரி குளிக்காமல் நம்ம ரெடி பண்ணின தண்ணியோட ஷாம்பு சேர்த்து நீங்கள் குளித்து பாருங்கள். உங்களுக்கு ஒரு முடி கூட கொட்டாது, நீளமாக அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.